ட்ரெடிஷ்னலாக கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா கருப்பு உளுந்து லட்டு அதை எப்படி செய்யலாம், என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? கருப்பு உளுந்து நம்ம எந்த அளவு எடுத்துக்கிறோமோ அந்த அளவோட கால் பங்கு சிறுபருப்பு, கால் பங்கு வெள்ளை எள், ஒரு 5-6 ஏலக்காய். சரிங்களா? ஸோ நம்ம எந்த அளவு கருப்பு உளுந்து எடுத்தோமோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை. சரிங்களா? நான் வந்து ஒரு கிளாஸ் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன், கால் கிளாஸ் சிறுபருப்பு, கால் கிளாஸ் எள், அப்புறம் ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ஸோ நான் கருப்பு உளுந்தை உடச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு முழுசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு வாணலியை வச்சுட்டு எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க, எண்ணெய்லாம் சேர்க்கவே சேர்க்காதீங்க. இது வந்து வறுக்கணும் நல்லா, அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். சரிங்களா? கருப்பு உளுந்து இப்போ நம்ம போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம் போகணும், செவந்து வரணும், ஆனால் கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னு வச்சுக்கோங்க லட்டு கசப்பு எடுத்துரும். சரிங்களா? அதனால் கருகாமல் செவந்து வர அளவுக்கு கருப்பு உளுந்தை நம்ம வறுத்துக்கிட்டாச்சு. சரிங்களா? இப்போ வறுத்து முடித்த உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பாருங்கள் நல்லாவே செவந்து வருது. இந்த கருப்பு உளுந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண் பிள்ளைகள்லாம் மெச்சூர் ஆகும்போது நமக்கு உளுந்து தான் நிறையா கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. உளுந்த வடை, உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க எங்கே சாப்பிடுதாங்க பார்த்துக்கோங்க. அதனால நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த கடையில் விற்கிற சாக்லேட்டு, பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சே கொடுத்தோம்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுத்தோங்கிற நமக்கு திருப்தியும் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு தேவையில்லை, சாதாரணமாக வீட்டிலையே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்களேன், அப்புறம் பாருங்கள் இதைத்தான் செய்வீங்க. இதில் வந்து ரிச் அண்ட் ஃபைபர் அதிகமாக இருக்குது. நமக்கு பேக் பெயின்லாம் வரவே வராது. பெண்கள் மாதவிடாய் டைம்லலாம் ரொம்ப நம்ம பேக் பெயினில் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பேக் பெயின் இல்லவே இருக்காது பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு இப்போ உளுந்து வறுத்து எடுத்துக்காச்சு. சிறுபருப்பும் எள்ளும் ஒன்றாவே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம் செவக்க. சரிங்களா? கருகிடக்கூடாது, கருகிடக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கருகுனா கசப்பு எடுத்துரும். சரிங்களா? ஸோ செவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கால் வலி வரவங்களுக்கு, முட்டி வலி வரவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நம்ம சேர்த்துருக்க ஐட்டம் எல்லாமே ரொம்ப ஒரு ரிச் அண்ட் ஃபைபர் தான், நமக்கு ஹெல்த்து தான். சரிங்களா? நம்ம தாத்தா பாட்டிலாம் 60, 70, 80 வயசு வரையும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா உணவே மருந்து. உணவே மருந்து எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டல் வாசலில் போய் பாருங்கள், எத்தனை பேர் எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிறது மாதிரி நமக்கு தோணும் பார்த்துக்கோங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் போனால் கூட சரியாகுதா? எதுவும் சரியாகலை. 2 நாள் 3 நாள் அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒன்றும் சரியாகிறது இல்லை. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுக்கணும், சரிங்களா? வறுத்து எடுத்தாச்சு, ஆற வச்சாச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சுட்டு வரப்போகிறோம் மாவாக்கி, சரிங்களா? மாவாக்கி சலிச்சுக்கிட்டோம்னா அந்த பெரிய பெரிய அரைபடாத துகள்லாம் வெளியில் வந்துடும், சரிங்களா? இப்போ நான் வந்து அரைச்சி சலிச்சுக்கிட்டேன். அதே மிக்சியில் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு பார்த்துக்கோங்க. அந்த தூளாயிரணும் நாட்டு சர்க்கரை, அதனால, சரிங்களா? இப்போ நாட்டு சர்க்கரையும் அந்த மாவும் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவும் நாட்டு சர்க்கரையும் கலந்துட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், இனிப்பு ஓகேவான்ட்டு. இப்போ நெய் நல்லா கொதிக்க கொதிக்க நெய் எடுத்துக்கணும். இந்த நெய்யை வந்து இப்போ மாவில் ஊற்றிக்கலாம், சரிங்களா? ஊற்றிக்கிட்டு நல்லா ஸ்பூன் போட்டு கிளறுங்க. கை போட்டுறாதீங்க, பார்த்துக்கோங்க. பார்த்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம ஒன்றோட ஒன்று கலந்துக்க போகிறோம். நெய் வந்து அதிகமாக விட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து இலகிரும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே சுகருக்கு வந்து சூடாக இருக்கும்போது இலகுற தன்மை இருக்குது. இலகிருச்சுன்னா லட்டு அந்த பதம் வராது. ஸோ அந்த பதத்துக்கு கை சூடு பொறுக்க நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிரித்து பாருங்கள், உங்களுக்கு லட்டு வருதா என்னென்னு, அதுதான் பதம், சரிங்களா? ஸோ நான் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டு இப்போ லட்டு பிடிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? சூடோட லட்டு பிடிச்சா தான் வரும், ஆறிடுச்சுனா வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்மளோட கையோட பலத்தையே ஃபுல்லாக போட்டு அப்படியே லட்டு பிடிக்கணும் பார்த்துக்கோங்க. அந்த பூந்தி லட்டு மாதிரிலாம் இது பிடிக்க முடியாது. நல்லா நம்ம கையோட பலம் கொடுக்கணும். அப்படி கொடுத்து சூடோட பிடிச்சி பார்த்துக்கோங்க. நான் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கையோட பலம் கொடுத்து பிடிச்சிக்கணும். நெய் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான். ஆயில் விடவே விடாதீங்க. ஆயில் ஊற்றுனீங்கன்னா சிக்குவார அடிச்சிடும். நெய் ஊற்றி இந்த மாதிரி கொடுக்கணும். இதுதான் ஆரோக்கியமானது. ஸோ ஆரோக்கியமானதை சாப்பிட்டு உணவே மருந்துன்னு எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமான வாழ்வை வாழணும்னா என்னோடய ஆசை. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வர வீடியோவில், அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சுவாரஸ்யமாக போகிறேன். ஸோ உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கவி.